எம்மா எம்மா,
என்னய்யா?
வயல் போயிட்டு வரேன், வீட்டை பாத்துக்க.
ஐயா முத்துப்பாண்டி, மில்லுக்கு போயிட்டு கரும்பு காசு வாங்கிட்டு வந்துறியா?
என்ன? ஆ வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
கவனம் இருக்கட்டையா.
சரிம்மா சரி.
மதியம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துறியா?
வரமாட்டேன், மத்தியானமா நான் வரமாட்டேன்.
எங்க போய் ஊரை சுத்த போறியோ?
நான் ஒன்றும் ஊரை சுத்த போல, நிலத்துக்கு தான் போகிறேன்.
போ.
என்ன மச்சான் ஆட்டுக்கார பொண்ண மடக்கிட்ட போல இருக்கு.
சும்மா இருடா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அன்னைக்கே கரும்பு தோட்டத்திலே தெரியுமாப்ல.
அண்ணா, அடிக்கடிக்க மலைவாசி பொண்ணை பார்க்க போகிறது எனக்கு தெரியும்.
சும்மா இருடா. ஏ அம்மாட்ட எதுவும் சொல்கிற போறடா. சும்மா இருக்கடா, வாயை பத்தி சும்மா இருக்கடா. நீங்க வேற.
என்ன மச்சான் பாக்குற?
ஒன்றும் இல்லைடா, சும்மா அப்படி வாயெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்டா.
ஏய் நீ பார்த்தாத நாங்க பார்த்தோம்டா.
ஏன்டா பார்த்த?
ஆட்டுக்காரி தானே தேடுற நீ. ஏ தெரியும்டா மச்சான்.
சும்மா இருடா, போடா.
ஏ ஏ நில்றா மச்சான்.
என்றா கருப்பா, அந்த வடக்கு தோப்புல இருந்த வாழை கொலையெல்லாம் வெட்டி ஏற்றியாச்சா?
ஐயா ஏத்தாச்சுங்க,
தெற்கு பக்கம் காஞ்சி போயிருந்ததெல்லாம் எரிச்சாச்சா?
ஏச்சாச்சுங்க.
சரி சரி. என்றா முத்துப்பாண்டி, என்ன நல்லா இருக்கியா?
கும்பிட்றேங்க. நல்லா இருக்குங்க.
நம்ம பண்ணை இருக்கிற அந்த இடத்த கொடுத்துட்றியா?
கொடுத்துர்லாங்க. அப்பன் பாட்ட காலத்தில் சம்பாரிச்சது கொடுத்துர்லான்னு அம்மாட்ட போய் கேட்டானுங்க. அவங்க சங்கடப்படுறாங்க.
போக வர பண்ணைக்கு வழி இடைஞ்சலா இருக்கு, அதனால தான் கேட்டேன். சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், போயிட்டு வா.
சரிங்க, நான் வாரணுங்க.
நேற்று பிறந்த பையன் நான் இடம் கேட்டு எனக்கே இல்லைன்ட்டு போகிறான். ம் ம் பார்த்துக்கிறேன். என்ற மாப்பிள்ள ஒரு வாரம் அழகான எங்கடா போயிருந்த?
ஈரோட்டு சந்தைக்கு மாட்டு வியாபாரத்துக்கு போயிருந்தேனுங்க மாமா.
ஆமாம், உள்ளூரில் போனால் பிடிக்காத வெளியூரில் போய் உடும்பு பிடிக்க போனியாக்கும்.
என் பண்ணுறது மாமா, எந்த தொழில் செஞ்சாலும் நஷ்டத்துலேயே வருதுங்களா?
நான் ஒரு யோசனை சொல்கிறேன், கேட்குறியா?
சொல்லுங்க மாமா, கேட்குறேனுங்க.
உட்காருங்க மாப்பிள்ள.
இல்லைங்க மாமா, நிற்கிறேனுங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஊரில் சாராய தொழில் ஆரம்பிச்சு நாலு காசு சம்பாதிக்கலாம்ல.
எனக்கு மாமா தப்பு இல்லைங்களா?
ஏன்றா தப்பு? கவர்மெண்ட்டு தண்ணி காய்ச்சி குடிக்க சொல்லுதில்ல.
அது இல்லைங்க மாமா, நம்ம ஊர் பையெல்லாம் கடன் சொல்லி குடிக்கிறேனுங்க மாமா.
நீ என்ன நம்ம ஊர் பையில பார்க்குற? சரக்கு காய்ச்சி கேரளா அனுப்பு, கர்நாடகா அனுப்பு, அந்த பக்கம் ஆந்திரா அனுப்பு. உன்னை யார் கேட்கறது? நான் இருக்கேன் இல்லை.
சரிங்க மாமா, நம்ம தோப்புல அப்போ ஆடு போட்டுடலாங்களா?
என்றாது வரம் கொடுத்த தொலையிலே கை வைக்க பாக்குறியாக்கும். இது என்றே நியாயம் மாப்பிள? சுத்த பொச்சக்கட்டு பையில இருக்க. நம்ம ஊர்ல எத்தனை இழிச்சுவ பையன் இருக்கான்.
சரிங்க.
அந்த முத்து பையன் இருக்கான்ல, ஆத்தோரமா அவன் நிலத்துல போடு.
ஆமாங்க மாமா. சரிங்க மாமா, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
போய் அந்த வேலையை பாரு, போயிட்டு வா.
போயிட்டு வரணுங்க.
ஆ போடா போ, பிரசிடண்ட் ஆகணும். சத்திவேல், இனிமே தாண்டா உனக்கு அழிவால் ஆரம்பம். ஏண்டா முத்து, எனக்கா நிலம் தர மாட்டேன்னு சொன்ன ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாவுங்கடா. இந்த ஊர்ல பெரிய மனுஷனா இருந்தா அது நானா தாண்டா இருக்கணும். ஏண்டா கருப்பா, இன்னும் நாத்து பறிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி நடுநாட்டி ஆகிறது?
இது ஆயிடுங்க.
என்ன ஆயிடும்? சீக்கிரம் ஆகட்டும்.
சரிங்க. ஏம்பா சீக்கிரம் ஆகட்டும்பா, நடுவுக்கு ஆள் வந்துருச்சு.
மாப்ள மாப்ள.
ஐயையே, இந்த பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியலையே.
என்னது பிச்சைக்காரனா?
ஐயோ மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள உள்ள. ஐயா பாண்டி, மாப்பிள்ள வந்திருக்கான் வாடா.
ஐயையோ அசிங்கப்பட்டமே.
என்றா மாப்பிள?
என்ன மச்சான் அத்தை அசிங்கப்படுத்திட்டாங்க.
உர்றா உர்றா, உங்க அத்தை தானே அசிங்கப்படுத்துறாங்க.
வாயா சின்னசாமியா, எங்க ரொம்ப நாள் ஆளை காணோம்.
வரேன் கவுண்டரே, கொஞ்சம் சோழியாக இருந்துட்டேன்.
சரி சரி, வந்து விஷயம் என்ன?
சரக்கு வாங்க வந்தேங்க.
சரி, காசு கொடுத்தா மாட்டேங்கிறேண்ணா.
இந்தாங்க,
என்னையா பத்தாயிரம் தான் இருக்கா?
அடுத்த முறை சரக்கு வாங்கும்போது கொடுத்துட்றேங்க.
சரி சரி, எத்தனை லிட்டரு வேணும்?
முந்நூறு லிட்டர் வேணுங்க.
சரி சரி, நான் கொடுத்தானே முருமா. என்றா முருகா, ஏ முருகா, அட முந்நூறு லிட்டரு ஏத்தனுப்பா.
சொல்லுங்க ஐயா. சரிங்க ஐயா.
சரி சரி, கொடுத்துருவோம். சரி போயிட்டு வாங்கய்யா.
வாரேங்க.
இந்த சாரா ஒரு சத்தியவேல் இருக்கான்ல, அவன் நம்ம தோட்டத்துல சாரா அரிக்கிறான்டா.
ஆமாடா மாப்ள,
இது பண்ணையார பார்த்து சொல்லணும்.
தண்ணி பாய்ச்சாம கிடக்கும் போல இருக்கு. ஏண்டா கருப்பா, நாளைக்கு மரவள்ளிக்கு வர வச்சு தண்ணி பாய்ச்சிரு.
ஐயா வாங்க,
என்ன முத்து?
கும்பிட்றேங்க.
கும்பிட்றையா.
ம், என்ன விஷயம்?
உங்க மாப்பிள்ளை எங்க தோட்டத்துல சாராயம் அரிக்கிறாருங்க.
அப்படியா?
உங்கள்கிட்ட சொல்லாம எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு இருக்குங்க. ஏன்னா ஊர்ல நீங்க ஒரு பெரிய மனுஷங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க தாங்க சொல்லணும்.
அவன் ஒரு ஆளு, அவனை போய் என்கிட்ட பஞ்சாயத்து சொல்லிட்டு இருக்க. அடிச்சு இழுத்து போடு, இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு. என்ற எம்எல்ஏ சொல்ற.
ஐயா, நீங்க சொன்னா சரிதானுங்க.
ஆ
சரிங்க, அப்படியே செய்யறமுங்க.
போயிட்டு வரோம்.
ஆ, போயிட்டு வா போயிட்டு வா.